வணக்கம், நான் Sri Sundara Gnanananda. Kuha YouTube channel வாயிலாக உங்களை காணும்போது மிக்க மகிழ்ச்சி. இன்னும் தேர்தல் வர்றதுக்கு ஓராண்டு காலகட்டம் இருக்குது. ஒரு ஜோதிட ஆர்வலர் தம்பி ஒருத்தர் வந்து தொடர்பு கொண்டார். தொடர்பு கொண்டு இந்த எலெக்ஷன் வரப்போகுதுங்களேயா, எந்த மாதிரி கிரக அடைவுகள்லாம் வந்து இருந்துச்சுன்னா வந்து எலெக்ஷனில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து கேட்டார். அதாவது எலெக்ஷனில் நின்று ஜெயிக்கிறதுக்கு நிறைய கிரக அடைவுகள்லாம் இருக்குது. இந்த ஒன்பது கிரகங்களுமே மாறி மாறி யோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அமர்ந்து இருக்கக்கூடிய இடம் எல்லாத்தையுமே ஆழ்ந்து சிந்திச்சு தான் சொல்லணும். இப்போ ஒரு கலைத்துறையில் வந்து புகழ்பெற்ற ஒரு நடிகர், அதாவது ஒரு பத்தாண்டு காலகட்டமாக அரசியலில் வந்து இருந்து உலக புகழ்பெற்ற நடிகராக இருந்தவர் ஒரு சாதாரணமாக ஒரு இன்னொருவர்கிட்ட வந்து தோல்வி அடைஞ்சார். அப்போ ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய புகழுக்கு ஒரு கிரகம் காரணமாக இருந்தால் அந்த கா அந்த கிரகமே வந்து அவரை மற்றொரு இதில், அதாவது மற்றொரு துறைகளில் வந்து பெரிய அளவில் கொண்டு வரும் அப்படின்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரும்பாலும் வந்து யோகங்கள் வந்து கிரகங்கள் வந்து கொடுக்கணும். அதாவது சாதாரணமாக சாமானியனாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் காலப்போக்கில் படிப்படியாக வளர்ச்சி அடைந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா அரசாளக்கூடிய நிலையில் வந்து இந்த நாடு வந்து சந்திச்சிருக்குது. எத்தனையோ பேர் வந்து அந்த மாதிரி வந்திருக்காங்க. அதே மாதிரி வந்து இந்த சமுதாய சமத்துவ நிலை வருவதற்கு முன்னாடி பார்க்க போனீங்கன்னா பெரும்பாலும் வாரிசு அரசியல் தான் வந்து நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதுக்குன்னு இப்போ வாரிசுகள் இருக்கா, வாரி வாரிசு அரசியல் எதுவும் இருக்கா இல்லையா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வாரிசாக இருந்தாலும் அரசியலில் வந்துட்டோம்னா அது அடிப்படை நிலையிலேருந்து வந்து அந்த அரசியலை புரிந்து உணர்ந்து மக்களுக்கு தொண்டாற்றக்கூடிய நிலையை யார் வேணாலும் எடுக்கலாம். அது அரசியல் வாரிசு அரசியலாகவும் இருக்கலாம், வாரிசு அரசியல் இல்லாமல் யாராக வேணாலும் இருக்கலாம். இப்போ உதாரணமாக பார்க்க போனீங்கன்னா ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த அரசியலில் வந்து வெற்றி அடைவதற்கு ஒரு சில ஃபார்முலாக்கள், அதாவது அமைப்புகள் வந்து இருந்துகிட்டு இருக்கு. உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஜாதகத்தில் வந்து ஒன்பது கிரகங்கள் இருக்குன்னா அந்த ஒன்பது கிரகங்களில் ஒரு சில கிரகங்கள் வந்து நல்ல நிலையில் இருக்கணும், மறையாமல் கெடாமல் இருக்கணும். அரசு சம்பந்தப்பட்ட நிலைகள் எடுப்பதற்கு ஒரு மூன்று நான்கு கிரகங்கள் முக்கியமாக தேவைப்படுது. ஒன்று சூரியன், ரெண்டாவது சந்திரன், மூணாவது புதன், நாலாவது குரு, அஞ்சாவது சனி. இந்த ஐந்து பேரில் ஒரு மூன்று நான்கு பேர்கள் வந்து நல்ல நிலையில் அவர் ஒருவருடைய ஜாதகத்தில் இருந்தால் கண்டிப்பாக வந்து அவர் அரசியலில் வந்து வெற்றி அடைவதற்கான வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஒரு ஜாதகலங்காரத்தில் ஒரு பாடல் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, மொழிந்திடு சிங்கத்து அரசா அரசனார் இருக்க, அதாவது சிங்கத்தை சிங்கங்கிறது சிம்மத்தில் வந்து அரசனார்னு சொன்னோம்னா குரு, அப்படி வந்து சிம்மத்தில் வந்து குரு இருக்க, முறையினில் காரி கும்பத்தில், கும்பத்தில் வந்து சனி பகவான் வந்து ஆட்சி பெறக்கூடிய நிலை, அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடிய நிலை இருந்தது. முயன்று மால் மிதுனம் சசி உச்சமாயிருக்க அப்படிங்கிறார். அதாவது வந்து முயன்றுனா மூன்றாம் இது மிதுனத்தில் வந்து காலபுருஷ தத்துவ பிரகாரம் மூன்றாம் இடங்கிறது வந்து மிதுனம், அதில் வந்து புதன் வந்து ஆட்சி பெற்றிருக்க, சந்திரன் சொல்லக்கூடிய அந்த சசி அவர் வந்து சந்திரன் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய நிலை இருந்து, மொழி குசன், அதாவது குசன்னா யாருன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய், தேளில் தேர அப்படிங்கிறார். அதாவது தேளில் இருக்க ஆட்சி வரக்கூடிய நிலை இருந்து, கதிரோன் ஒளிந்திரா உச்சம் எய்திட ராசயோகமாம் அப்படின்னு சொல்லி ஜாதகலங்காரத்தில் ஒரு பாடல் இருக்கு. அதாவது மொழிந்திடு சிங்கத்து கரசனார் இருக்க, முறையினில் காரி கும்பத்தில் முயன்று மால் மிதுனம் சசி உச்சமாயிருக்க, மொழி குசன் தேரூர கதிரோன் ஒளிந்திரா உச்சம் எய்திட ராசயோகமாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். அந்த பாடலில் வந்து வருது. அப்போ என்ன அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, அதாவது வந்து சிம்மத்தில் சூரியன் வந்து இது சாரி சிம்மத்தில் வந்து குரு வந்து அமர்ந்திருக்கணும் அமர்ந்திருக்கணும். மேசத்தில் வந்து சூரியன் வந்து உச்சமடைஞ்சிருக்கணும். ரிஷபத்தில் வந்து சந்திரன் வந்து உச்சமடைந்திருக்கணும். மிதுனத்தில் வந்து புதன் இருக்கணும். சனி கும்பத்தில் வந்து இருக்கணும். செவ்வாய் வந்து விருச்சகத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லா ஜாதகங்களுக்கும் பொருந்துமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா லக்னங்களுக்கும் இது பொருந்தாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு சில லக்னங்களுக்கு தான். அதாவது ரொம்ப யோகமாக யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேச லக்னம், ரிஷப லக்னம், கும்ப லக்னத்துக்காரர்களுக்கு வந்து இந்த பாடலில் வந்து இருக்கிற மாதிரி அமைப்புகள் இருந்தால் அவர்கள் தாராளமாக வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு, அதாவது வந்து அரசியலில் வந்து நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இயல்பாகவே ஏற்பட்டு போயிடும். ஏன்னா அந்த ராசயோகங்கிறது வந்து ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய நிலை இருந்தால், அந்த திசாபுத்திகள் நல்ல திசாபுத்திகளாக இருந்தால் அந்த ஜாதகர்களுக்கு வந்து அரசாளக்கூடிய தகுதியை வந்து ஏற்படுத்தி தர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ உதாரணமாக மேசலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேசலக்கணத்துக்கு வந்து ஐந்தாம் இடம் வந்து சிம்மம். அந்த சிம்மத்தில் வந்து பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய குரு போய் அமர்ந்திருந்தாலும் அமர்ந்திருக்கணும். அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா மேசலக்கணத்துக்கு வந்து சுகாதிபதினு சொல்லக்கூடிய நான்காம் இடம் பொருளாதாரத்தை தரக்கூடியவன் இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தில் உச்சம் அடைஞ்சிருக்கிறதும், முயற்சி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து மூன்றாம் இடத்துல வந்து ஆட்சி வரக்கூடிய நிலை இருக்கிறதும், அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரும்பாலும் வந்து மேச லக்னத்துக்கு வந்து லாபாதிபதி, அதாவது க கர்மம் ப பத்தாம் இடத்ததிபதியும் லாபாதிபதினு சொல்லக்கூடிய சனி பதினோராம் இடத்துல வந்து ஆட்சி பெற்றிருக்கிறதும், லக்னாதிபதி வந்து விருச்சகத்தில் ஆட்சி பெறக்கூடிய நிலை இருந்துச்சுன்னா அந்த ஜாதகர் கண்டிப்பாக அரசியலில் போட்டியிட்டாருன்னா கண்டிப்பாக வெற்றி அடையலாம். அதே மாதிரி கும்பலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, கும்பலக்கணத்துக்கு குரு வந்து ரெண்டு கூடிய குரு ஏழாம் இடத்துல வந்து இருக்கிறதும், அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழு கூடிய சூரியன் போய் கும்பலக்கணத்துக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் உச்சம் பெறுறதும், கும்பலக்கணத்துக்கு ஆறாம் இடத்ததிபதியான சந்திரன் போய் நாலாம் இடத்துல வந்து உச்சம் பெறக்கூடிய நிலையும், கும்பலக்கணத்துக்கு மூன்று பத்து கூடிய பத்தாம் இடத்துல வந்து ஜீவனஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய நிலை இருந்தால் அவர்களுக்கும் வந்து இது வெற்றியை வந்து கொடுக்கும். அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்துக்கு மூணு கூடிய ரிஷப லக்னத்தில் வந்து உச்சம் பெறக்கூடிய நிலை, அதே மாதிரி நாலாம் இடத்து அதிபதியான சூரியன் போய் பன்னிரெண்டில் உச்சமடையக்கூடிய நிலை, அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா புதன் வந்து மூன்றாம் இடத்துல ஆட்சி பெறக்கூடிய நிலை, அதே மாதிரி ரிஷப லக்னத்துக்கு வந்து தர்மகர்மாதி யோகத்தை தரக்கூடிய சனி பகவான் வந்து பத்து பத்தாம் இடத்துல வந்து ஆட்சி வரக்கூடிய நிலை, அதே மாதிரி ரிஷபத்துக்கு ஏழு கூடிய ஏழில் ஆட்சி வரக்கூடிய நிலை, இந்த மாதிரி அமைப்புகளை வந்து உருவாக்கக்கூடிய நிலை ஒரு ஜாதகத்தில் இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் வந்து அரசியலில் வந்து கோலோச்சக்கூடிய நிலையை ஏற்படுத்தி தர்றதுக்கான அமைப்பு வந்து இயல்பாகவே ஏற்படும். அதே மாதிரி எடுத்துட்டேன், இது ஒன்று மட்டும்தானா அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா இன்னும் நிறையா காரணங்கள் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து இந்த அரசியலில் வந்து வெற்றி அடக்கூ வெற்றி அடையக்கூடிய நிலை யார் யாருக்கு ஏற்படும்னு சொல்லி இன்னும் ஒரு சில வீடியோக்களில் எடுத்து சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.